Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் டென் தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் tenth கணக்கு பாடத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இதில் வந்து எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் டென் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் சிக்ஸ்டீனில் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். குத்துக்கோடு சோதனையை பயன்படுத்தி பின்வரும் வரைபடங்களில் எவை சார்பினை குறிக்கும் என தீர்மானிக்கவும். குத்துக்கோடு சோதனையை பயன்படுத்தி ஸோ ஒரு நாலு வரைபடங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எது வந்து சார்பினை குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சார்பினை குறிக்கிறதுக்கு வந்து என்ன விதிமுறை இருக்குன்னா, ஒரு வளைவரையை ஒவ்வொரு குத்துக்கோடும் அதிகபட்சம் ஒரு புள்ளியில் வெட்டினால் அவ்வளைவரையை ஒரு சார்பு அவ்வளைவரை வந்து ஒரு சார்பினை குறிக்கும். சரியா? இப்போ வந்து ஒரு வரைபடம் கொடுத்துருக்காங்கன்னா அந்த வரைபடத்தில் உள்ள குத்துக்கோடு வந்து அந்த வளைவரை வந்து ஒரே ஒரு புள்ளியில் மட்டும் வெட்டிட்டு போச்சுன்னா அந்த வளைவரை வந்து ஒரு சார்பினை குறிக்கும். சரியா? இப்போ வந்து அதை ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு படத்தை எடுத்துக்கோங்க. இது வந்து எக்ஸ் அச்சு, இது வந்து ஒய் அச்சு. இதில் வந்து இந்த வரைபடம் வந்து வரைஞ்சிருக்கும். குத்துக்கோடு வந்து இது. குத்துக்கோடு வந்து இந்த வரைபடத்தை வந்து இரண்டு இடத்துல வந்து வெட்டுது. பிங்கிற பாயிண்ட்லேயும் கியூங்கிற பாயிண்ட்லேயும் வந்து வெட்டுது. ஸோ இப்போ வந்து கண்டிஷன் படி என்ன, ஒரு வளைவரையை ஒவ்வொரு குத்துக்கோடும் அதிகபட்சம் ஒரு புள்ளியில் வெட்டினாதான் அந்த வளைவரை வந்து ஒரு சார்பை சார்பினை குறிக்கும். இப்போ இது வந்து ரெண்டு புள்ளியில் வெட்டுறதுனால, சரியா, ரெண்டு புள்ளியில் அந்த வ வரைபடத்தை வெட்டுறதுனால இது வந்து ஒரு சார்பினை குறிக்காது. ஃபஸ்ட்டு வரைபடம். ரெண்டாவதுக்குள்ளது நீங்களே பார்த்து சொல்லுங்கள். இப்படி இருக்குது. இது வந்து எக்ஸ் அச்சு, இது வந்து ஒய் அச்சு. வரைபடம் வந்து இப்படி இருக்குது நமக்கு. இது குத்துக்கோடு. இந்த குத்துக்கோடு வந்து ஒரே ஒரு இடத்துல தான் இந்த வரைபடத்தை வந்து வெட்டுது, பிங்கிற பாயிண்டில் மட்டும்தான். சப்போ வந்து இது வந்து சார்பாகுமா? இந்த வளைவரை வந்து ஒரு சார்பாகும். சரியா? ஏன்னா ஒரே ஒரு புள்ளியில் மட்டும்தான் வெட்டுது. அடுத்து தேர்ட் ஒன் எடுத்துக்கோங்க. தேர்ட் ஒன் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து எக்ஸ் அச்சு, இது வந்து ஒய் அச்சு. சரியா? இது வந்து ஒரு வரைபடம். இந்த வரைபடத்தில் வந்து இந்த குத்துக்கோடு வந்து இது. சப்போ எத்தனை பாயிண்ட்லேருந்து வந்து வெட்டுது? இந்த குத்துக்கோடு வந்து இந்த வரைபடத்தை வந்து எத்தனை பாயிண்டில் வெட்டுது? ரெண்டு பாயிண்ட்லேருந்து வெட்டுது. பிங்கிற பாயிண்ட்லேயும் கியூங்கிற பாயிண்ட்லேயும். பிங்கிற புள்ளிலையும் கியூங்கிற புள்ளிலையும் வெட்டுறதுனால இது வந்து இரண்டு புள்ளிகளை வெட்டுறதுனால இது வந்து இந்த வரைபடம் வந்து ஒரு சார்பாகாது. சரியா? அடுத்து இது சொல்லுங்கள். இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு, இது வந்து குத்துக்கோடு, இது வந்து வரைபடம்.
ஸோ இப்போ இந்த குத்துக்கோடு வந்து இதில் வந்து ஒரே ஒரு பாயிண்டில் தான், பிங்கிற பாயிண்டில் மட்டும் இதை வந்து வெட்டுது வரைபடத்தை. ஸோ அதனால் இது வந்து ஒரே ஒரு புள்ளியில் வெட்டுறதுனால இது வந்து ஒரு சார்பாகும். ஸோ அப்போ இதில் கொடுத்துருக்கூடிய நாலு வ நாலு வரைபடத்தில் எதெல்லாம் சார்பாகும்? ரெண்டாவது வரைபடம் வந்து ஒரு சார்பாகும். ஸோ அதுக்கப்புறம் நாலாவது வரைபடம் வந்து ஒரு சார்பாகும். எதெல்லாம் சார்பாகாது? ஒன்றாவது வரைபடமும் மூன்றாவது வரைபடமும் வந்து சார்பாகாது. சரியா? ஸோ அப்போ அதை எடுத்து எழுதிக்கோங்க. வரைபடம் ஒன்று மற்றும் மூன்றில் ஒரு குத்துக்கோடு ஒரு குத்துக்கோடு வரைபடத்தை பி மற்றும் கியூ ஆகிய இரு புள்ளிகளில் வெட்டுவதால் இவை ஒரு சார்பினை குறிக்காது. சரியா? ஒன்றாவதுலேயும் மூணாவதுலேயும் பி மற்றும் கியூ என்ற இரு புள்ளிகளில் வெட்டுறதுனால இவை ஒரு சார்பினை குறிக்காது. அடுத்து வந்து எதெல்லாம் சார்பாகும், எந்த வரைபடம்லாம்? வரைபடம் இரண்டும் வரைபடம் நான்கு. வரைபடம் ஒன் இரண்டு மற்றும் வரைபடம் நான்கில் ஒரு குத்துக்கோடு அதிகபட்சமாக ஒரே ஒரு புள்ளியில் வெட்டுவதால் இவை சார்பினை குறிக்கும். சரியா? இந்த ரெண்டாவதுலேயும் ரெண்டாவது இந்த நான்காவதுலேயும் ஓகே, ஒரே ஒரு புள்ளியில் மட்டும்தான் இது வந்து வெட்டுது. ஸோ அதனால் இது வந்து சார்பினை குறிக்கும். இப்படி அந்த ஆன்சர் எழுதிக்கோங்க. இதோட எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் டென் வந்து முடியுது. Thank you.